அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு கிளம்பி இருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களை மாற்ற வேண்டும் என்று டெல்லி சென்று மனு அளித்திருக்கிறார்கள். ஓராண்டை சிறப்பாக நிறைவு செய்திருக்கிறார் என்பதற்கு பல சாட்சிகளை இங்கு நான் கூற இருக்கிறேன். அந்த நிர்வாகிகள் தயவு செய்து கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவியேற்ற உடனேயே சத்தியமூர்த்தி பவனை புதுப்பொலிவுடன் ஜொலிக்க வைத்தார். அதற்கு முன்பு சத்தியமூர்த்தி பவன் என்பது எப்படி இருந்தது என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியும், காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு நிச்சயமாகவே தெரியும், தெளிவாகவே தெரியும். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைத்தே தீருவேன் என்று உறுதியாக ஓங்கி முழக்கமிட்டார். இதைத்தானே ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சத்தியமூர்த்தி பவனில் அடிக்கடி பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கே பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவர் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை தினம் தினம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அடிக்கடி சந்திக்கிறார். வாரத்தில் மூன்று நான்கு நாட்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இடி அலுவலகத்தை எதிர்த்து சென்னையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டினார். அது மாபெரும் வெற்றியில் முடிந்தது. பதவியேற்ற சில நாட்களில் மாபெரும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி காட்டினார். அந்த பொதுக்குழு கூட்டம் காம கர்ம வீரர் காமராஜர் அரங்கத்தில் நடந்தது. அந்த பொதுக்குழுவில் நானும் கலந்து கொண்டேன். ஏனென்று சொன்னால் நானும் ஒரு பொதுக்குழு உறுப்பினராக இருப்பதனால். இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒரே மேடையில் அமர வைத்து மாபெரும் கூட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் அரங்கத்தில் நடத்தி காட்டிய மாபெரும் பெருமை வேறு யாருக்கும் கிடையாது. காங்கிரஸ் பெருக்க பெரியக்கத்துடைய தமிழக மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களுக்கு உண்டு. தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் ஆய்வு கூட்டங்கள் நடத்தி சுறுசுறுப்பான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். இதை நாம எல்லாருமே பார்த்தது. நான் பொய் சொல்றேன்னா பொய், இந்த விஷயம் நீங்க சொல்றது பொய் ரியாசுன்னு யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, நிச்சயமா சொல்லுங்க, சொல்ல முடியாது. ஏன்னா நான் பேசுறது அனைத்துமே உண்மை. தமிழ்நாட்டில் கிராமந்தோறும் கிராம கமிட்டி அமைக்க வேண்டும் என்பதற்காக அதை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று மாவட்ட தலைவர்களுக்கு உத்தரவிட்டார். மாவட்டந்தோறும் மாவட்ட தலைவர்களுடன் இணைந்து பணியாற்ற மாவட்ட பொறுப்பாளர்களை நியமனம் செய்தார். மாபெரும் பொதுக்கூட்டங்கள் ஒண்ணு ரெண்டு எல்லாம் சொல்ல முடியாது, பல இடங்கள்ல பல மாதிரி நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டு கிராம கமிட்டி அமைப்பது போல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பெல்காமில் நடந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்தை தான் இங்கு அந்த அங்கு பெல்காமில் நிறைவேற்றிய தீர்மானத்தை இங்கு நிறைவேற்றி காட்டியிருக்கிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. கிராம கமிட்டி அமைப்பதற்கு பாராளுமன்ற ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள், சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர்கள், ஒரு சட்டமன்றத்துக்கு இரண்டு பேருன்னு சொல்லிட்டு நிர்வாகிகளை நியமனம் செய்திருக்கிறார். இதே போல் காங்கிரஸ் கட்சி துறைகளின் சார்பாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், செயற்குழு கூட்டங்கள், இது மாதிரி எது நடந்தாலும் அதுல தவறாமல் கலந்து கொண்டு தன்னுடைய முழு பங்களிப்பையும் மாற்றி இருக்கிறார். தன்னுடைய ஆலோசனைகள் மூலமாக அதை வெற்றிய வெற்றி பெறுவதற்கான அடித்தளமும் இட்டிருக்கிறார். பல மாநிலங்களில் நடத்த நடந்த தேர்தல் பணிகளில் வந்து நேரடியாக சென்று பணிகள் மேற்கொண்டிருக்கிறார். தனது பேரியக்கத்தின் துணைத் தலைவர்களையும் அங்கு செல்ல வைத்திருக்கிறார். தேர்தல் பணியை வீறு கொண்டு செயல்படுவதற்கான உத்வேகத்தை கொடுத்திருக்கிறார். இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருகை புரிந்த போது மிக சிறப்பாக வரவேற்பு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறார். இன்னும் தலைவர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய நிறைய இருக்கிறது. அவருக்கு எதிராக ஏன் மனு கொடுக்கிறார்கள் என்றும் ஒரு காரணங்களை சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பாக ராய்ப்பூரில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் நானும் சென்றிருந்தேன். அங்கு என்னவென்று சொன்னால், மாநாட்டில் ஐம்பது சதவீதம் இளைஞர்கள், ஐம்பது சதவீதம் மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகள் என்று ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார்கள். இவர்களுக்கு கட்சி பதவிகளும் சரி, தேர்தல்களிலும் சரி, அந்த மாநாட்டின் தீர்மானத்தின்படி பதவி மற்றும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று தெல்ல தெளிவாக தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கூறியிருந்தார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத சிலர் பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு கட்சிக்காக வேலை செய்யாமல் எனக்கு பதவிதான் முக்கியம், கட்சி முக்கியம் இல்லை என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நான் சாகும் வரை பதவியில் மட்டுமே இருப்பேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்று இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தெரிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிராம கமிட்டி அமைப்போம் என்று சொன்னார். காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் சிலர் கதர் வேட்டி கதர் சட்டை கசங்காமல் இருந்துள்ளார்கள். வேலைப்படாமல் இருந்த எங்களை வேலை வாங்க சொன்னால் எப்படி எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியும்? முடியாது. அதனால் தலைவரை மாற்ற வேண்டும் என்று இந்த கூட்டம் கூறுகிறது. அதுல வேலை செய்யக்கூடிய ஒரு சிலரும் போயிருக்காங்க, பாவம் பலிகடா அவங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வெளிப்படை தன்மையுடன் கோஷ்டி இல்லாமல் மாநில பதவிக்கு மாவட்ட தலைவர் பதவி இது போன்ற பதவிகளுக்கு விண்ணப்பித்த பிறகு நேர்முக நேர்காணல் நடத்தப்படும் என்று தலைவர் அவர்கள் அறிவித்தார். அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் ஒரு கூட்டம் இது போன்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள். சரி, அகில இந்திய காங்கிரஸ் உதய்பூர் தீர்மானத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் பொறுப்புகள் ஐம்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கும் பெண்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மலைவாழ் மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினருக்கு வழங்கப்படும் என்று தலைவர் சொன்னதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இந்த கூட்டம் அலைகிறார்கள். அப்படியே வைத்துக்கொள், அப்படிதான் அலைகிறாங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இதுவரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவி வைத்து ஒரு மாதமா அல்லது இரண்டு மாதமா அல்லது ஒரு வருடத்திற்கு பிறகு ஒரு கூட்டம் கிளம்பும். அந்த கூட்டம் தான் இது. எப்பவுமே இந்த மாதிரி கூட்டம் கிளம்பும், அந்த கூட்டம் தான் இது. தேசிய அரசியல் செய்த சிலருக்கு தமிழ்நாட்டு அரசியல் பற்றி என்ன தெரியும்? எதுவும் தெரிய வாய்ப்புகள் இல்லை. களத்தில் இருந்தால் மட்டுமே கள நிலவரம் தெரியும். களத்தில் இல்லாமல் வேறு எங்கோ இருந்து கொண்டு கள நிலவரத்தை அறிய முடியாது. அன்னை சோனியா காந்தி அவர்கள், இளம் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களின் நம்பிக்கை நாயகனாக காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வலு சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுயமரியாதை சுடர் திரு கு செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். உழைப்பதற்கு ஒரு தொண்டன் இருந்தால் போதும், காங்கிரஸ் கட்சி வலுப்பெறும். வாழ்க பெருந்தலைவர் காமராஜர் புகழ், வாழ்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய புகழ், வாழ்க ராஜீவ்காந்தி அவர்களின் புகழ். ஜெய் காங்கிரஸ், ஜெய் காங்கிரஸ், ஜெய் காங்கிரஸ் என்றும் தெளிவாக கூறுகிறோம். காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி செல்கிறது என்று சொன்னால் அது ஒரு சில புல்லுருவிகளுக்கு பிடிக்காமல் போகலாம். அதை தடுத்து நிறுத்துவோம். காங்கிரஸ் பெரியக்கத்தை ஆட்சி அரியணையில் அமர வைக்க அரும்பாடுபடுவோம். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.